இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்ச டிஷ். ஆனால் 10,000 டவுட் இருக்க டிஷ்ஷுமே அதை சொல்லலாம். ஸோ ஒரு meen kulambu fish fry. ஆனால் நம்ம நார்மலாக வைக்க மாட்டோம் இல்லையா, அதில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. செய்ய பார்த்து என்னன்னு சொல்கிறேன்.
செஃப் என்ன பாராட்டினதுக்கு ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரியே பேசிட்டீங்க.
அது சரி.
அவங்களை என்கரேஜ் பண்ணுன்றதுக்காக சில பல விஷயங்களை சொல்லணும். What to do.
அது உண்மையாவும் இருக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற மீன் குழம்புடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வைக்க போகிறது கெட்டியான மீன் குழம்பு. இதுக்கு அட்டகாசமான ஒரு பேர் சொல்கிறீங்க, நான் பார்க்குறேன்.
எப்ப செஃப் வேணும் இது?
இப்போ ஜஸ்ட் நோ ஆஃப்கோர்ஸ்
ஜஸ்ட் நவுல வேணும்னு கேக்குறீங்களா? யோசிக்கிறேன் செஃப்.
தேவையான எண்ணெயை முதல்ல ஆட் பண்ணுறேன். நான் ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கிறதுக்குள்ளே எனக்கு அழகாக ஒரு 2-3 பேர் ஆப்ஷன் கொடுக்கணும். ஓகே,
கெட்டியான மீன் குழம்பு.
நான் சொன்னதானே அது, எனக்கே திருப்பி சொல்கிறேன்.
நீங்க தானே வந்து கெட்டி மீன் குழம்பு வேணும்னு சொன்னீங்க. அதனால கெட்டியான மீன் குழம்பு.
ஓ அப்படி, சரி, இன்னும் 2 ஆப்ஷன் சொல்லு பார்ப்போம்.
ஆ. இன்னும் ரெண்டா?
ம்
ஒண்ணு வந்து கெட்டியான மீன் குழம்பு. இன்னொன்னு கெட்டியான மீன் குழம்பு.
ம்
இன்னொன்னு கெட்டியான மீன் குழம்பு.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
ம்
இன்னொன்னு கெட்டியான மீன் குழம்பு.
அந்த காமெடி. ஸோ இது வந்து கிளாஸுக்கு வெளியில் இருக்கணும். ஓகே, ஸோ கட்டி மீன் குழம்பு நான் சொன்னதை வச்சு சொன்னதுனால போனால் போதுன்னு ஒரு கிரேஸ் மார்க் கொடுத்துட்டேன். இன்னும் 2 மீன் குழம்பு சொல்கிறேன். நீ இப்போ
ஓகே.
அரவை ரெடி பண்ண போகிறோம். இந்த அரவை தான் இந்த டிஷ்ஷுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்புன்னு சொல்லலாம். ஹார்ட் ஆஃப் the டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம்.
செஃப், அரவ மீன் குழம்பு.
ம்
எப்படி?
என்ன பேர் சொல்ல சொல்ல ஒன்று சொல்றீங்க.
அதான் நீங்க தான் ஸ்பாட்ல வேணும், ஜஸ்ட் நவுல வேணும்.
சரி, இன்னொன்று ஓகே, போனால் போகுது. 2 மார்க் கொடுத்துட்டேன், 3வது மார்க் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம
ஓகே செஃப், பரவாயில்ல செஃப், I'm very happy.
ஏன் 2K கிட்டுக்கு தமிழ் மட்டும் இல்லைம்மா, வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்குறதாம எங்கள் வேலையாக போச்சு.
தமிழும் சேர்த்து சொல்லி தரீங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் போலயே.
ஆமாம், என்ன பண்ணுறது. டார்க்கஸ்ட் ரெட் சில்லி, இது வந்து 2 பர்பஸ்க்காக ஆட் பண்ணுறோம். ஒன்று இந்த ஸ்பைசினஸ்க்காக, ரெண்டாவது இதோடைய ப்ராமினெண்ட்டான கலர், அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஃபேக்டர் அதுவாக கூட இருக்குன்றதுனால நம்ம அதை சேர்த்துருக்கோம். என்னடா நிறைய நம்ம மிளகா சேர்த்துருக்கோமேன்னு பயப்படாதீங்க. இது ஒரு அரவை, இதை வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அரவையில் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு 12 to 15 பல்,
12ஆ 15ஆ?
சைஸுக்கு தகுந்த மாதிரிம்மா. இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஓகே, ஸோ வெங்காயம் போட்டாச்சு. நம்ம வெங்காயத்துக்கு அப்புறம் வந்து இன்னொரு 10 to, இப்போ நீங்கள் எவ்வளோ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு ஹாஃப் the quantity பூண்டு அதை சேர்த்துக்கோங்க. சிம்பிள். 6 காஞ்ச மிளகா, ஒரு 15 to 18 பல் வந்து சின்ன வெங்காயம், ஒரு 8 to 10 பல் பூண்டு, கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இதை நான் அப்படியே எடுத்து உங்களுடைய ரேஞ்சுக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். இது கடுகு அளவு கூட அடி பிடிக்கக்கூடாது. பொன் நிறமாக நல்லா குக் பண்ணி கொடுக்குறீங்க.
Oh my God,
ஓகே,
கண்டிப்பாக அடி பிடிக்காது செஃப்.
அந்த சட்டி கொடுங்க.
This one,
That also down also.
that also down also. Super chef.
So இப்போ இதில் தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். இந்த சட்டி இங்கே வச்சாச்சு. நான் இப்போ ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன், மாடரேட்டாக அதை ஹீட் ஆகட்டும் ஸ்லோவாக. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவங்க அங்கே அதுக்கு தேவையான அரவைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மிக்சியில் அதை அரைச்சிருவாங்க. நம்ம இதில் வெங்காயத்தையும் சேர்க்க போகிறோம். அந்த வெங்காயத்தை இப்போ கட் பண்ணிக்கலாம்.
Chef thank you.
என்னது இது?
மிக்சியில் அரைச்சிருவாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஸோ இதுக்கு தேவையான வெங்காயத்தை நம்ம சாப் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டு டவுட் தான் உங்களுக்கு வரும்.
ம்,
ஒன்று, நார்மலாக மீன் குழம்புக்கு நிறைய பேர் வெங்காயம் போட மாட்டாங்களே, ஏன் போடுறீங்க? இந்த டவுட் ஃபஸ்ட்டு வரும். இன்னொன்று, வெங்காயம் போட்டால் ரொம்ப ஸ்வீட் ஆகிடுமா குழம்புன்ற மாதிரி ஒரு டவுட் வரும்.
இந்த ரெண்டுமே எனக்கு வரலையே.
சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு வரும். ஸோ இப்போ இந்த டவுட்டுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. ஓ my God, இந்த சின்ன வெங்காயம் இந்த பெரிய வெங்காயமும் சேர பார்த்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் இன்னும் இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, இந்த சின்ன வெங்காயம் மட்டும் நீங்கள் போட்டு பண்ணால் கூட போதும், பெரிய வெங்காயம் தேவையில்லை. பட் நான் உங்களுக்கு ஃபுல் ப்ராசஸ் காமிச்சிடுறேன். பட் நெவர் ஸ்கிப் சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் போட்டால் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணணும்னு ஏதாவது கண்டிஷன் இருக்கா? இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஆனால் சின்ன வெங்காயம் is must. இப்போ அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய். இந்த மீன் குழம்புக்கு வடகம் பிளேஸ் அ வைட்டல் ரோல். அதுவும் புது வடகம் இல்லை, பழைய வடகமாக இருந்தால் பெட்டர். அதுவும் பூண்டு வடகமாக இருந்தால் டபுள் பெட்டர். நான் எடுத்திருக்கிறது பழைய பூண்டு வடகம்.
செஃப், இந்த பேர் எப்படி இருக்கு? நான் சொல்ல போகிற பேர்.
சொல்ல போகிறீங்களா?
ஆ,
இருங்க ஒரு நிமிஷம், நான் என்னோடய மனசெல்லாம் கொஞ்சம் திடப்படுத்திக்கிறேன்.
அந்த அளவுக்கு பெரிய செயல்லாம் இல்லை செஃப். வடக மீன் குழம்பு
தேவையான அளவு அது ஆல்ரெடி வச்சுட்டோங்க. நீங்கள் இந்த ஷோவை சரி வர பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வச்சாச்சு.
இருந்தாலும் நான் புதுசாக வந்திருக்கேன் செஃப், பாராட்டலாம்.
சரி, okay okay. Now next step, chop ஆனியனை மலைச்சாரல் மாதிரி சேர்க்குறோம்.
Very bad. இதுக்கு ஏதாவது கட்டிங் ஸ்டைல் இருக்கா செஃப்?
கொஞ்சமாக மஞ்சத்தூள், chop chop.
சாப் தான் பண்ணணும்.
Yes, no slicing, only chopping. ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அதில் ஷிஃப்ட் பண்ணி அம்மியில் வச்சு அப்படியே மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரீங்க.
ஆ, ம்,
ஓகே,
நீங்கள் தான் மிக்சின்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுத்தீங்களே.
இல்லை நீங்கள் நடுவில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்க. அதனால அந்த ஆஃபரை வந்து வாபஸ் எடுத்துக்கிறோம். ஆடி மாதம் சேல் முடிஞ்சிச்சு.
அச்சோ chef, I'm really sorry chef. அப்படின்னு நான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. ஸ்டூடெண்ட்னா இப்படி தான் டவுட் கேட்பாங்க, இப்படி தான் வந்து கொஞ்சம் சுட்டித்தனம்லாம் பண்ணுவாங்க.
எந்த ஆங்கிள் நம்ம சுட்டித்தனம் பண்ணீங்க இது வரைக்கும்?
ஸோ இப்போ வந்து நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான தக்காளியை இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளியை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி பேஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் பேஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் நாட்டுப்பல் பூண்டு, இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய பூண்டையும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இது ரெண்டும் அந்த குழம்புக்கான ஹோல்சம் ஃபீலிங் கொடுக்கறதுக்காக நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயமும் சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தக்காளியை ஆட் பண்ண உடனே நம்ம கைமணம் ஷோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், எப்போ தக்காளி சேர்த்தாலும் நான் உப்பு சேர்த்துருவேன்னு. ஏன்னா அதை குக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் நம்ம அந்த ப்ராசஸையும் ஈஸி பண்ணலாம். இது போய் அரிச்சு தக்காளி அப்படியே சாஃப்டாக்கி சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ இந்த தக்காளி நல்லா தொக்காகிற அளவுக்கு குக் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம அரவை ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆரம்பிச்சிடலாம். ஓகே,
இதோ வந்துட்டேன்.
இன்னும் ஃபைனாக அரைச்சதை பார்த்தா ப்ராப்பராக மிக்சியில் அரைச்ச மாதிரி தான் தெரியுதேம்மா.
அம்மியில அரைச்சேன் சார்.
உங்கள் மம்மி கிட்ட சொன்னால் கூட அதை நம்ப மாட்டாங்க, அம்மியில் அரைச்சேன்னு. ஓகே,
ஏன்னா அவங்க தான் கத்து கொடுத்ததே.
நான் இங்கே இதை குக் பண்ணுற மாதிரி Side by side நீங்கள் என்ன பண்ணுறீங்க,
Super chef. சொல்லுங்க செஃப்.
இந்த தொக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து என்ன நான் கொஞ்சம் விடுவேன்னா அதில் ப்ராப்பராக குக் பண்ணி எடுக்கணுமா?
என்ன விடுவீங்க?
It's okay.
ஓ, அந்த காமெடி. ஓகே, நல்லெண்ணெய் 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 என்ன விடுவீங்க, மீனை விட போகிறேன்.
இல்ல இல்ல, எனக்கு புரியல.
அதே மாதிரி வந்து இங்கே மீனை வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே ரெண்டு பவுலில் வச்சுருக்கேன், உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து தலை தனியாகவும் வால் தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் I told you, சங்கரா மீன் என்னை பொறுத்த வரைக்கும் வறுக்கிற மீன் தான். நீங்கள் குழம்பு வைக்கணும்னு சொன்னதுனால தலை பகுதியை நான் குழம்பு வைக்க போகிறேன், வால் பகுதியை நான் வறுக்க போகிறேன். அந்த வறுக்கிறதுலேயே ஒரு செம பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் மேரினேஷன் இருக்குது. அதுவும் நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அங்கே பாருங்கள், எண்ணெய் சுட்டாயிடுச்சா?
ஆமா, பேச்ச மாத்திட்டாரு.
அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, put the paste into the வானல், குக்கிஃபையிங் டில் எண்ணெய் கம்மிங். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த பேஸ்ட்டில் இழுத்துக்கும். அது நல்லா குக்காக குக்காக அந்த எண்ணெய் திருப்பி வரும். ஆனால் கொஞ்சம் டப்பு டப்புன்னு அடிக்கும், அதனால தான் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஸோ இது குக் ஆனதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜை பார்ப்போம்.
நீங்கள் வந்து மைண்ட் வாய்ஸில் என்ன திட்டுறது எனக்கு புரியுது. யோ, இந்த meen kulambu எவ்வளோ சிம்பிளான டிஷ், இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணுறேன்னு. But trust me, believe me, இது one of its kind. And டெஃபினட்டாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மற்ற மீன் குழம்புலாம் நெக்ஸ்ட் நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு super duper dish. What we going to do is, என்ன வெளில வந்துருச்சா?
Chef, இதை என்ன பண்ண போகிறோம்? ரொம்ப நேரமாக கிண்டிகிட்டே இருக்கேன்.
என்ன வெளில வந்துருச்சா?
எண்ணெல்லாம் எப்போ வெளியே வந்துருச்சு செஃப்.
அப்போ என்ன பண்ணுங்க, இது சிம்மில் வைக்கிறேன். அந்த புளியை கரைக்கிறீங்க நெக்ஸ்ட்டு. ஓகே,
ஆல்ரெடி அப்படிதான் செஃப் இருக்கு.
இருங்க பாய்.
புளி கரைச்ச மாதிரி தான் இருக்கா? போயிட்டு கரைச்சி எடுத்துட்டு வாங்க. Come on, make it fast.
Okay, சீக்கிரம் வரேன் செஃப்.
உங்கள் ட்ரெஸ் கலரில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே போங்க.
அடுத்த டைம் ப்ளூவாக மாற்றிடலாம். ஓகே செஃப்.
நான் அதுக்குள்ளே மற்ற மசாலாலாம் சேர்த்துருவேன். இதெல்லாம் சீக்ரெட் மசாலா. ஸோ சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துங்க.
Okay chef.
Okay, இப்போ நம்ம இது நல்லா வதங்கி வர பார்த்து இந்த பார்த்தீங்களா, இவங்க அழகாக குக் பண்ணிட்டாங்க. இப்போ எண்ணெயும் அழகாக வெளில வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்மளுடைய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நீங்கள் இப்போ குழம்புத்தூள் இதில் சேர்க்கணும். ஆனால் கீப் that in mind, இதில் நாம் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், பட்டை மிளகா சேர்த்துருக்கோம். அதில் இருக்கக்கூடிய காரங்கள் இருக்குது. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு குழம்புத்தூளை நீங்கள் கவனமாக சேர்க்கணும். ஒரு 2 தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு முதல்ல நாம் அதை குக் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். இப்போ நார்மலாக வந்து நம்ம குழம்ப சுண்ட வைக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ரா ஃப்ளேவர் எல்லாம் நம்ம குழம்புல பண்ணுற மாதிரியே தனித்தனியாக குக் பண்ணுறதுனால உங்களுக்கு சூப்பராக குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மீனை சேர்க்க பார்த்து அடாடா அற்புதமாக இருக்கும். ஃபைனல் ஃபினிஷிங்கில் நாம் புளி சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி நம்ம போட்ட எண்ணெய் ஊசோட்டாய் வெளில வரணும்னு சொன்னோம் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், அழகாக போட்ட எண்ணெய் எல்லாம் மிதந்து மேலே வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் டேரெக்டாக மீன் குழம்புல போட்டு குக் பண்ணுறீங்கன்னா குக் பண்ணலாம். ஆனால் இந்த டேஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அதேமாதிரி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஒரு வாரம் 2 வாரம் கூட வச்சு சாப்பிட்லான்னு. அதுக்கான விஷயம் இதுதான். நம்ம இந்த அரவையை எடுத்து இவனில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இந்த அரவையை இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்மள இந்த குழம்புக்கான எல்லா விஷயமும் ரெடி ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு மீன் குழம்புக்கு தேவையான புளி மட்டும்தான்.
செஃப் நான் வந்துட்டேன்.
வெரி குட், சொன்ன உடனே வந்துட்டாங்க பாருங்கள், வேறு லெவல்.
அப்படிதான் செஃப். உங்க ஸ்டூடெண்ட்னா
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம மீன் போட போகிறது இல்லை, நம்ம புளியெல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். இருந்தாலும் கட்டியை பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன் குழம்பு 2 நிமிஷம் தான். எப்படின்னா நீங்கள் அப்படியே எடுப்பீங்க, இந்த தொக்கை போடுவீங்க, புளியை போடுவீங்க, கொதி வந்தோடனே மீனை போடுவீங்க, you are done. So இதை நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலும் உங்களுக்கு தாங்கும்.
இப்போ நம்ம இதில் புளியை சேர்க்குறோம். ஸோ இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை டாப்அப் பண்ணிக்கிறோம் அந்த ரெஃப்ரெஷிங் ஃப்ளேவருக்காக. இப்போ நம்ம தண்ணி நிறைய சேர்க்கல, புளி சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு அந்த தலையை மட்டும் எடுத்து இறக்கி விட்டோம்னா இவன் ரெடி ஆகிடுவான். அதனால இவனை என்ன பண்ணுறோம்,
தலையா?
பொறுத்திருந்து பாருங்க.
எஸ், ஃபிஷ் தலை. ஸோ இவனை வந்து அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்றோம்.
இவட வந்து
ஏன்னா நம்ம அடுத்து பண்ண போகிறது மீன் ஃப்ரை. அதுலேயே ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம குழம்பு சுண்டி வந்துட்டுருக்க இந்த சட்டியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வறுக்க போகிற மீன் இருக்குல்ல, அதை நம்ம பண்ண போகிறோம். இப்போ அடுத்து பண்ண போகிற டிஷ்ஷுக்கான மேஜிக் பேஸ்ட் தான் இது.
மேஜிக் பேஸ்டா?
எஸ், இந்த கண்ணில் போட்டால் தண்ணி வரும், போட்டுக்கிறீங்களா கொஞ்சம்?
கலர் மாறுமா செஃப்? காணாம போகுமா? கண்ணில் போட்டா தண்ணி வருமா?
அதான் மேஜிக்.
கண்ணில் யூஸ்வலாவே தண்ணி தானே வரும், அப்புறம் எதுக்கு அதில் மேஜிக்கு?
நல்ல ஐடியா.
நாட்டு பூண்டு, மலை பூண்டு எடுக்காதீங்க, நாட்டு பூண்டு ஓகேவா? அந்த நாட்டு பூண்டை ஒரு 10 பல் எடுத்து அது கூட கருவேப்பிலையை வச்சு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அது மிக்சினாலும் சரி அம்மினாலும் சரி, ப்ரிஃபர்ட் அம்மின்னு வச்சுப்போமே. இந்த பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம இந்த மீன் வறுவலை ரெடி பண்ண போகிறோம். நம்ம பண்ண போகிற டிஷ்ஷுக்கான பேரை ரிவீல் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு.
சொல்லுங்க.
பூண்டு மீன் வறுவல்.
பூண்டு மீன் வறுவல்.
ஸோ அந்த பூண்டு தான் அதிகமாக இருக்க போகுது, அந்த பூண்டு தான் ப்ராமினெண்ட்டாகவும் இருக்க போகுது ஓகேவா? அந்த பூண்டு நிறைய பேர் இடிச்சு போடுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி பண்ண பார்த்து ஓ my God, வேற லெவலில் இருக்கும். அதுவும் சங்கரா வேற மாதிரி இருக்கும்.
ஓ my God.
எப்படி?
இப்போ இதுக்கு தேவையான லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறவே போட்டுறாதீங்க. ஸோ எந்த அளவுக்கு மீன் இருக்கோ அந்த அளவுக்கு நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 3/4 லெமன் அளவு எடுத்திருக்கேன். அண்ட் இதுக்கு தேவையான எண்ணெய்
எத்தனை மீன் எடுத்திருக்கோம் செஃப் இன்னைக்கு நம்ம?
நம்ம ஒரு 8 மீன் எடுத்திருக்கோமா.
எட்டையுமே ஃப்ரை பண்றோமா?
8 தலையை குழம்புல போடுறோம், 8 வாழை ஃப்ரை பண்ணுறோம்.
இதுல தான் ஏதாவது சிக்குவாரான்னு நினைச்சேன்.
ஹாஃப் அண்ட் ஹாஃப். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு அண்ட் குழம்பு தூள் அதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள்.
தனி மிளகாய் தூள் கரெக்டா செஃப்?
டவுட் வரலையா உங்களுக்கு? டவுட் வந்திருக்கணுமே, அது தனியாக இருக்குமா இல்லை குரூப்பாக இருக்குமா? நல்ல வேளை அதெல்லாம் எதுவும் கேட்கல.
கேட்டிருக்கணும் செஃப், நீங்க டென்ஷன் ஆயிட்டீங்கன்னா.
எஸ், அஃப்கோர்ஸ் கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சமாக பெப்பர் பவுடர், சிட்டிகை அளவு மஞ்சத்தூள். ஏற்கனவே நம்ம மீன் குழம்பு பார்த்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் ஜஸ்ட் மேரினேஷனுக்கு தேவையான மஞ்சத்தூள் மட்டும் போடுறோம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மீனை போட்டு அதில் பெரட்ட போகிறோம்.
மீனோட வாழை.
ஆமாம், இப்போ இந்த மீன் எடுத்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஓ my God,
ஏன் செஃப் மீனை வந்து ஃப்ரை பண்ணும்போதோ இல்லை மேரினேட் பண்ணும்போதோ பேச மாட்டீங்களா?
ரசிக்கிறேன் நான்.
ம்
ஸோ இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நான் சொன்னேன்ல, இப்போ மார்க்கெட்டில் போய் வாங்க பார்த்து how you going to ensure இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குன்னு எப்படி நீங்கள் என்ஷூர் பண்ணுவீங்க?
ம் ஃபஸ்ட்டு வந்து விலை கம்மியாக இருக்கான்னு பார்ப்பேன் செஃப்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஸோ இது நம்ம மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ last but not the least, தனி மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த குழம்பு தூளை போட்டு ஃபைனல் பெரட்டு, செகண்ட் மேரினேஷன். அவ்வளோதான். இப்போ இவனை பெரட்டுறோம், அப்படியே கொஞ்ச நேரம் இவனை ஊற வைக்கிறோம், கல் எடுக்கிறோம், போடுறோம், சும்மா அதிரிபுதியாக சாப்பிட்றோம். So super. இப்போ இந்த மீன் குழம்புலையும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. Very good. அந்த தவாவை வச்சுருங்க, இதில் சிம்மில் வச்சிடலாம். இப்போ முதல்ல மீன் குழம்புல ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம தலைவர்களை அழகாக எடுத்து இறக்க போகிறோம். இதுமாதிரி மீனை இறக்குனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது.
எவ்வளோ நேரம் செஃப் இருக்கணும்?
ஒரு கொதி, இப்போ இந்த கொதி அடங்கிடும் இப்போ மீனை போட்டதுனால. அதுக்கப்புறம் ஒரு கொதி வருதுல்ல, அதுவே போதும். ஆனால் அதுக்கப்புறம் மீனை கிளறக்கூடாது, கிண்டக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. பிரியாணிக்கான ப்ரொசீஜர் எல்லாமே மீனுக்கு அப்ளை. இந்த மீனை அப்படியே லைட்டாக ஃப்ரீ பண்ணி விடணும் அவனை. அடே அடே,
அப்போ இப்போ டைட்டாக இருக்கானோ?
எஸ் அஃப்கோர்ஸ் ஃப்ரீ பண்ணி விடணுன்னா தான் எல்லா சைட்லேயும் அந்த குழம்பு படணும். ஆனால் அது வந்து இந்த குழம்ப கலக்காமல், மீனை உடைக்காமல் அலேக்கா மல்லேக்கா பண்ணணும்.
மலேக்கா மலேக்கா
இந்த மீன் குழம்புக்கு நான் கேரண்டி. இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் முன்ன பின்ன சொதப்பினாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுடைய பூண்டு மீன் வறுவல், அதுக்கு தேவையான எண்ணெயை அதில் சேர்க்குறோம். இதில் நான் ஒரு சில்லுண்டித்தனமாக ஒன்று பண்ணுவேன், நீங்கள் பண்ண தேவையில்லாத, இருந்தாலும் எனக்கு பிடிக்கிறதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மீன் மேலே இருக்கிற எண்ணெய் இருக்குல்ல, அவனை மட்டும் அப்படி லைட்டாக அப்படியே எடுத்து இந்த பாருங்கள், இவனையும் லைட்டாக அப்படி சேர்த்துக்கோங்க. இவன் ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை கொடுப்பான்
ஃபீலிங்ஸா?
குக்கிங்கில்.
அதான் நான் பார்த்தேன்.
இந்த எண்ணெய் ஆல்சோ அ மேஜிக். இப்போ வந்து இந்த எண்ணெயும் நான்வெஜ் எண்ணெயாக மாறிடுச்சு. நல்ல சூடான கல்லில் மீனை எடுத்து ஒன் பை ஒன்னாக அடுக்கவும்.
வரிசையை தான் எடுக்கணுமா?
எப்படி வேணால் அடுக்கலாம், ப்ராப்ளமே இல்லை. நான் எப்போதும் எப்படி அடுக்கும்னா, இந்த கல்லில் சூடு கம்மியாக இருக்கிற இடத்துல பெரிய மீனையும் சூடு அதிகமாக இருக்கிறதுல சின்ன மீனையும் வைப்பேன். ஏன்?
என்ன செஃப் அப்படியே மாத்தி சொல்றீங்க?
சூடு அதிகமாக இருக்கிறதுல அந்த மீன் ரொம்ப நேரம் வேகும், அப்போ உள்ள வரைக்கும் குக் ஆகிடும். சூடு அதிகமாக இருக்கிறதுல உடனே கலர் ஆகிடும், திருப்பிடுவீங்க. சின்ன மீனாக இருந்தால் வெந்துடும், பெரிய மீனாக இருந்தால் வேகாது. ஸோ இப்போ மீன் குழம்பு நல்லா வெந்துட்டதுனால, சாரி குக் ஆகிட்டதுனால அவங்களை இப்படி ஆஃப் பண்ணி ரெஸ்ட்டில் விடுவோம்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு லாஸ்ட் முக்கியமான விஷயம், மீன் குழம்புல பண்ணவே பண்ணாதீங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னா, ரெடியான குழம்ப நவுத்துறேன், மாற்றுறேன், எடுக்கிறேன், குழம்பு வந்து சட்டியிலேருந்து இன்னொரு சட்டிக்கு மாற்றுறேன், நோ, அவனை அப்படியே ரெஸ்ட் விட்டுறணும், தொடவே கூடாது.
யாருக்கும் கொடுக்கவும் கூடாது.
நம்ம ஒரு சைடு மீனை வறுத்தாச்சு, இன்னொரு சைடு திருப்புவோம் அவனை. இந்த காம்பினேஷனில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வேறு மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு நினைக்கவே முடியாதுங்க.
ம்.
என்னன்னா, ஒரு சைடு குக் ஆகிடுச்சா, இன்னொரு சைடு திருப்பி போட்டோமா, உடனே திருப்பி அவனை திருப்பக்கூடாது, அப்படியே விட்டுறணும் அவனை.
ஆமா. ஆ. தீர வரைக்கும் விட்டுறணும்.
ரிலாக்ஸ் செல்லோன்னு சொல்லி அப்படி விட்டுட்டு சிம் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக திருப்பிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடணும்.
ம்.
மீனை அதுலேருந்து எடுக்கக்கூடாது. அதனால தான் நான் லைட்டாக குக் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி பார்த்து பாருங்கள், பயங்கர கலராக இருக்கும்.
ஓஹோ!
அதில் விட பார்த்து அப்படியே அந்த ஸ்கின்னு அந்த ஸ்லோ குக்கிங்கில் கிறிஸ்பியாக ஆகும் பாருங்கள்.
ஓகே. ம்.
நல்லா க்ளோஸில் பாருங்கள், ஒரு லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நான் அதை உடைக்க போகிறேன். லேயரை மட்டும்தான், குழம்பு இல்லை. ஸோ இந்த லேயர் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது தலபுல தலபுலன்னு கொச்சுதா, அது அடங்குச்சா? இப்போ பாருங்கள், இந்த லேயர் பாருங்கள், இங்கே பாருங்கள், பால் ஆட மாதிரி மேலே இருக்கும். அந்த லேயர் ஃபார்ம் ஆகணுங்க, இல்லைன்னா அது மீன் குழம்பே இல்லைங்க.
ஆட வரணுங்கிறீங்க.
டன். இப்போ இதையும் ஆஃப் பண்ணுறோம், இந்த கல்லையும் அப்படியே விடுறோம். நம்மளுடைய டிஷ் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு.